அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு ஏழு ஐம்பத்தஞ்சு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அஸ்வினி மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பரணி பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.